ஆ உள்ள வாங்க. ஆ கதவு சாத்துமான்ட்டேன். இங்கே பாட்டு சவுண்டு கேட்டுச்சுன்னா வெறுப்பாயிருவேன். இருங்க ப்ரோ, சாட்டு ஓப்பன் பண்ணலையா? ஆ ஹலோ ப்ரோ, கேக்குதா ப்ரோ? கண்ணானே டிஸ்கார்ட் சவுண்ட் வரலையா? இருங்க இருங்க மாத்துறேன் ப்ரோ. எனக்கு வேற வெறும் ஏ ப்ரோ எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க. வணக்கம் I new subscriber. வாங்க ஒன்லி மக்கியா வாங்க ப்ரோ, லைக் பண்ணிட்டு பாருங்க. ஓம் பிரகாஷ் ப்ரோ வா வாங்க வாங்க ப்ரோ. ஹாய் ப்ரோ. ஆ பிரியா ப்ரோ வாங்க. ஹாய் ப்ரோ, லைக் பண்ணிட்டு பாருங்க வாங்க. நான் வரவா ப்ரோ விளையாட? வா வாங்க ப்ரோ, உள்ள வாங்க. என்கேஜி தார் வணக்கம் ப்ரோ, வாங்க ப்ரோ. தார் ப்ரோ. ஏ வாங்க தினேஷ் ப்ரோ வாங்க. ஹாய் ப்ரோ, லைக் பண்ணிட்டு பாருங்க வாங்க. டிஸ்கார்டு கேட்கலையா? இப்போ பேசுங்க.
Hello hello mic testing one two three hello hello.
ஆ இப்போ கே கேக்கு கேட்குது.
கேக்குதா கேக்குதா?
ஐயா இன்வைட் பண்ணியா இன்வைட் பண்ணியா வெயிட் பண்ணிங்க. சட்டெல்லாம் அள்ளுதே. ஐயோ
ஐயோ ஏன் ப்ரோ இது வேர்க்குது ப்ரோ.
என்ன ஃபுல் ஸ்லீவ் போட்டு உக்காந்து.
வணக்கம் my new subscriber Ben ten bro. அமைதியாக இருங்க. அந்த மூஞ்சிக்கும் ஃபோட்டோவுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கா ப்ரோ? சாட் ஜிபிடியில் போட்டது ப்ரோ.
ஐயோ முடிஞ்சு.
சாட் ஜிபிடியில் போட்டு எடுத்தது அது.
வாய் பேசவே வார்த்தை இல்லையே.
யோ! அவரு ஃபோட்டோ சொல்லையா? நீ வச்சிருக்க விபூதிய சொல்றாருயா அவரு.
அந்த மூஞ்சிக்கும் பொட்டுக்குமா ப்ரோ? போட்டோன்னு படிக்கிறேன் ப்ரோ. ஐயையோ கடவுளே.
ஓ! தானே ஆரம்பமே அமர்க்களம்.
புதிய சொன்னீங்களா? அவ்வளோதான். இருங்க, சவுண்டு டிலே ஆகுது.
ஒரு ரிக்வெஸ்ட் அக்செப்டே பண்ண
ஃபஸ்ட்டே சவுண்டு டிலே ஆகுது. இதுக்கு தான் படிங்கடான்னு படிங்கடான்னு சொன்னீங்க, கேட்டிங்களா?
இதெல்லாம் படி. ஏ ப்ரோ.
ஆமாம் போகலாம். எங்கே லூஃபி ப்ரோ வந்துட்டீங்களா? ரைட்டு.
வந்துட்டான். வேற யாரும் பண்ணுங்க.
கேம மியூட் பண்ணியா?
அருண் பாண்டி ஒரு ப்ரோ ஒரு பாட்டு பாடுங்க ப்ரோ. என்ன பாட்டு பாட?
எக்கோ அடிக்குது.
யோ கேம் ஆ.
எக்கோ அடிக்குது.
ஓ இருங்க இருங்க, மைக் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
மைக்க அன்மியூட் பண்ணி வச்சிருந்தாரு.
ஏய் நீ ஒரு ஆள் கூப்பிட்டு யாராவது ஸ்டார்ட் பண்ணுங்க ப்ரோ. யார் இருக்கா?
உங்கள உங்கள ஃபிளாக இருக்காரு.
டோபி
சாய் ப்ரோ வணக்கம்.
ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க.
யார்யா யார்?
ஏ ப்ரோ வண்டி போடுவீங்க, எல்லாரும் வண்டி போடுவீங்க.
சேலஞ்சா ப்ரோ?
சேலஞ்சில் இல்லை, இது கிராண்ட் அடிக்கணும் ப்ரோ. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. Breakup song bro, breakup song.
யார் யார்?
ஏய் அதெல்லாம் எனக்கு தெரியாதுடா டேய். அது நானே பாடலான்னு பாடுவேன்டா. ஏன்டா நீங்கள் வேற.
கேக்குதா?
கேட்குது ப்ரோ. ஈ பென்டன் ப்ரோ நீங்கள் இருக்கீங்களா?
ஆமா ப்ரோ.
டோபி ப்ரோ என்னாச்சு?
டிசி வந்துட்டாரு அவரு டிசிக்கு. ஏ ப்ரோ இன்னைக்கு
ஐயோ இன்னைக்குன்னு பார்த்து என்ன ப்ரோ?
கோளாறா இருக்கே.
ஏ பென்டன் ப்ரோ இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க.
Okay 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 bro.
Bro mic unmute.
இல்ல சாய் ப்ரோ பார்த்து ஆடுங்க ஆடுங்க.
ஏய் ப்ரோ ப்ரோ சைலண்டா இருங்க. Ben ten bro.
ஆடுங்க ஆடுங்க வந்துடுறேன்.
Right right.
வாய் பேசவே வார்த்தை இல்லையே. ஏ ப்ரோ லைக் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ.
Mushroom time is the prime time.
இருங்க ஒரே நிமிஷம் இருங்க.
ஒரு நிமிஷம் என்ன பத்து நிமிஷம் கூட இருக்குது அந்த தாராளமா.
Battle Royale. Battle in Style.
ஏ ப்ரோ பழைய அப்டேட் வந்துருச்சா?
ஆமா.
ஆமா,
அதான்.
அவ்வளோதான் வெரி ப்ரோ.
அந்த சனியன் புடிச்ச அப்டேட் போய் தொலைஞ்சிருச்சு. இப்பதான் நிம்மதியா இருக்கு.
அவ்வளோதான்.
அடுத்த அடுத்த ஜின்
ஐயோ எக்கோ அடிக்குதா?
எப்பா லேண்ட் பண்றீங்க?
எங்க
கடவுளே, இது என்ன லேண்டிங்?
லைக் போட்டாச்சு bro. Okay okay Goku சியாசம் bro, super bro. ஏய் அருமையான லேண்டிங்கா, சூப்பர் அடே. யாரை இறக்கி விட்டது?
ஓபில.
நீங்க தான் இறக்கி விட்டீங்க.
ஏய் டோய் ப்ரோ, அங்க போ டோய் ப்ரோ, ஃப்ரெண்ட்லேயே ஸ்குவாட் இருக்கானுங்க, பேக் அடிச்சிடுங்க.
Got a gun.
ஏய் லைவ் ஸ்டார்டிங்கே இப்படி ஆகி தொலையுது ப்ரோ. ஏன் ப்ரோ
ஆச்சு.
ஜீரோ கேபிஎஸ் போகுது ப்ரோ, ஏன்னே தெரில ப்ரோ.
லைவே ஸ்டக் ஆயிடுச்சியா? லோடிங்ல இருக்கு எனக்கு. எல்லாருக்கும் அப்படி இருக்கான்னு தெரியல.
இருங்க டாஸ்க்.
லைவ் ஸ்டக் ஆயிடுச்சு. அவங்களோட சேட்டில் தான் போடுறான். ஏய் லூஃபி ப்ரோ, பீக் வாங்க லூஃபி ப்ரோ. எங்க பயந்து
நான் வரேன் வரேன் இருங்க.
பயப்படுறாரு ப்ரோ. பீக்கை பார்த்து பயப்படுறாரு ப்ரோ. ஏ ப்ரோ
ஏய் என்ன ப்ரோ பிரச்சனை? எதுவுமே கனெக்ட் ஆகலையே ப்ரோ. விபிஎன் எதுவுமே கனெக்ட் ஆகலையே ப்ரோ. அப்புறம் ஏன் ப்ரோ இப்படி ஆகி தொலையுது?
தானே ரொம்ப ஓடுது ஸ்ட்ரீம் இப்போ.
தூண்டு முன்னாடி டேமேஜ் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு.
உள்ள போய் உள்ள இருந்து வர்றாங்க.
முன்னாடியே நிக்கிறேன், இந்த வாசல்லே நிக்கிறேன்.
புட்டு
நான் அவனை பாத்துக்கிறேன், நீங்க அவனை பாருங்க.
அடிங்க அடிங்க, ஒரு அடி டேமேஜ் அவனுக்கு ஃபுல்லா. அந்த சைடு வாங்க, அந்த சைடு வாங்க, ஃபுல்லா ஏறி. அட ரெண்டு பேரியா? ரெண்டு பேர் ரெண்டு பேர் டோய் ப்ரோ, நைஸ் டோய் ப்ரோ. ஏய் மேல இருந்து இங்க ஒருத்தன், இங்க ஒருத்தன் லாஸ்ட் மேனு. ஐயா
என்ன ப்ரோ எல்லாருமே சாகுறீங்க?
அடுங்க.
அப்படியே வண்டி தூக்கி விட்டுற பாத்துருங்க. பார்த்து.
ப்ரோ ப்ரோ கிராஸ் ப்ரோ, வேற ஸ்குவாட் உள்ள போட்டானுங்க.
ஐயா வாயை திறந்து பேசிட்டாருயா இவரு மனுஷா. ப்ரோ பி நைன்டி கையில வச்சு நான் எதுக்கு உசி வச்சு?
அவனும் வர மாட்டேங்கிறானுங்க.
ஸ்ட்ரீம் இப்போ கரெக்டாக வந்துச்சு, கரெக்டாக வந்துச்சு, ஸ்ட்ரீம் கரெக்டாக வந்துச்சு. Game play game play game play.
Screen.
ம்.
டாக்டர் மாமா யாரு ப்ரோ?
ஓ
ப்ரோ டாக்டர் மாமா, டாக்டர் மாமா தான் ப்ரோ. உங்களுக்கு தெரியாது ப்ரோ.
ஆனா ப்ரோ அந்த அந்த பேரை மாற்ற சொன்னா மாத்த மாட்டுறது மனுஷன் வேற.
இப்போ கரெக்டாக இருக்கியா? Okay okay bro. Hi பட்டி, வாடா வாடா வெங்கடேஷ்.
அப்புறம் ப்ரோ இருக்கு. ப்ரோ வந்துட்டார் கேப்கட் அக்கௌண்ட்ல. ஏய் எல்லாரும் ஏதோ பேசுங்க, சைலண்டா இருக்காதீங்க. யோ
ப்ரோ ஸ்ட்ரீம் டிலே நீங்கள் தானா? சவுண்டு டிலே ஏன் இப்படி கிடைக்குதுன்னே தெரியல ப்ரோ.
நான் தான் போட்டேன்.
ஒரு
பொறுமையா பாருங்க, அவசரம் இல்லை, டைம் இருக்கு.
வந்துருச்சா பாருங்க.
இருங்க செக் பண்றோம். வந்துடுச்சு, எப்போ வந்துடுச்சு வந்துடுச்சு.
நேற்று இப்படி தான் ப்ரோ பண்ணுச்சு. நெட்ஒர்க்லாம் இல்லை ப்ரோ, ஓபிஎஸ் தான் ப்ரோ பக்கு. நான் இப்போ செக் பண்ணி அப்டேட் செக் பண்ணி பார்த்தா அப்டேட்டும் இல்லை, கரண்ட்டில் தான் இருக்குது.
ம்.
என்ன இலவு மாரி ஒன்றும் ஒரு
வார்த்தை விட விடாதயா.
ப்ரோ அசிங்கமாக வருது ப்ரோ வாயில்.
அப்புறம் பேசிக்கோயா, டீம் திட்டுறானுங்க.
ப்ரோ ஸ்டார்ட் நடுவில் இப்படி ஆனால் கூட ஏதோ சரின்னுலாம் ப்ரோ. ஸ்டார்டிங்கில் ஆகி தொலையுது ப்ரோ. சரி ஸ்டார்ட் பண்ணுங்க.
உங்ககிட்ட தான் ஃப்ளாக் தந்தேன்.
வணக்கம் ஃப்ரம் ஜண்டாரம். வா வா bro, Ram Prakash bro.
Free. Mushroom time is the prime time.
Hi bro, big fan. வா வாங்க ப்ரோ, கேப் கட் ப்ரோ. ஆ
Battle Royale. Battle in style.
तू मेरे को वन वर्सेस कस्टम में हराएगा? तेरे बस की बात नहीं है। फोन मेरा वैसे वाला सीन नहीं है।
Head there.
Roll number.
ஏ ப்ரோ கேக்குதா ப்ரோ?
हेलो भाई, डर रहा है क्या?
இது
ஈ என்ன bro red light green light சவுண்ட்லாம் கேட்குது, என்னாச்சு? அப்டேட்டா?
Free Fire.
Update இல்லை, அது அந்த வாய்ஸ் பேக் எங்கேயே இறக்குற.
Heads up. Enemy
ஏ ப்ரோ நீங்கள் இறங்க ப்ரோ, நீங்கள் ஸ்டாஃப் வால்யூம் கொடுத்து நீங்கள் இறங்க ப்ரோ.
நான் மட்டும்
நான் இங்கே பார்த்துட்டு இருக்கேன் ப்ரோ.
டீம் கரெக்டாக தான் இருக்கு, நான் பார்த்துன்னு தான் இருக்கேன்.
Got a gun.
மேலே எதுவுமே
இக்கம்மா வந் வந்தோடனே ஒரு மா அவங்க எல்லாரும் சவுண்டு டிலே ப்ரோ. என்ன ப்ரோ ஒன்றும் ஒழுங்காக இருக்க மாட்டேங்குதே ப்ரோ எனக்கு.
டாக்குமெண்ட்.
ஏ லூஃபி ப்ரோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வந்துட்டே இருக்கேன் இருங்க.
Enemy nearby detected.
இல்ல. முன்னாடியே ஒரு டவுன் இருக்கும். போங்க போங்க.
ஆ டான்ஸ் பேருக்கும். ஏய் மூணு பேர் ஐயா இங்க. ஆட ஸ்குவாடே இங்க வந்துச்சியா?
I need equipment.
ஏ ப்ரோ பின்னாடி வந்துட்டானுங்க ப்ரோ. யாரு ப்ரோ இவனுங்க?
அனல் ப்ரோ கியூட்டுங்க டிரைவர்.
ஓ உன்ன மறு
One more bite and I'll join the fight.
நீதானே என் மேல காதலுன்னு நான் தானே உன்னோட ப்ரோ ஸ்டார்டிங்லேயே இப்படி ஆனால் எப்படி ப்ரோ ப்ரோ வியூஸ் எடுக்கிறது? சரி இப்போ திருப்பி பத்து வியூஸ் வர முக்கும்.
பார்த்துக்கலாம்.
திரும்பி காமிக்குது பக்கத்துல. அதான் ப்ரோ.
எளிமையா? ஆமாம் ப்ரோ, இந்த இருக்கான் ப்ரோ, இங்கே தான் ப்ரோ இருக்கான்.
Area secure. No enemy detected.
ஏ சவுண்டு டிலேவாக இருக்கா ப்ரோ? என்ன ப்ரோ ஒன்றுமே தெரிய மாட்டேது.
ஸ்ட்ரீம்ல ஃபுல் கிட்டலே ஆனால் ஆகுதா இல்லையா மட்டும் புரியல எனக்கு.
Resources here.
கரெக்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. சரி இங்கே வாங்க வாங்க, இட்லிஸ்ட் வாங்க.
Follow me.
ஏ வண்டியில் வரான் ப்ரோ. ஐயோ squad squad squad.
Squad உள்ள வாங்க.
I need equipment.
உள்ள வாங்க உள்ள வாங்க.
நேயா கத்தியால
ஏ ப்ரோ வெறுப்பு ப்ரோ.
ஏன் போட்
லூஃபி ப்ரோ பின்னாடி போய் ரேப் பண்ணுவாங்க, பின்னாடி ரேப் பண்ணுவாங்க.
நான் தூக்கிட்டுறேன், நான் தூக்கி
இல்லை இல்லை அவர் தூக்கிட்டு தூக்கிட்டாரு.
One more bite and I'll join the
அவ- அவனுங்க இங்கதான் ப்ரோ வரானுங்க, இங்க இருந்து வரானுங்க.
ஆ வா
வரட்டும் வரட்டும்.
புதைக்காம என்ன புதைக்காம விட மாட்டானுங்க.
சவுண்டு டிலேலாம் இல்லை, கரெக்டாக தான் இருக்குது தம்பி. Okay okay Karthik bro.
Bro வாயா.
ப்ரோ துரத்தி வரானுங்க ப்ரோ.
Bro bro ஓடாதீங்க ப்ரோ, இருங்க ப்ரோ இருங்க ப்ரோ, வந்துட்டேன் பாருங்க. நான்
இருங்க கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுங்க டோயரோ வந்துட்டோம் நாங்க.
வந்துட்டோம் வந்துட்டோம், இருங்க வெயிட் பண்ணுங்க. இவனை தூக்கி
ஓடுற மாதிரி ஓடி அப்படியே அவனுங்க யாரோ விட்டு அடிப்பேன். இப்ப இதுதான்.
ஒரு அடி ஒரு அடி ஒரு அடி ஒரு அடி ஒரு அடி ஒரு அடி.
போட்டு போட்டு டோயரோ பக்கத்துல இன்னொருத்தன் மேல இருந்து இறங்குறான் உங்க மேலேயே டேரக்டா. டேமேஜ் அவனுக்கு.
அவ்வளவுதான்.
வா வா வாங்க, இந்த சேம் டவுன் வாங்க. ஏ ப்ரோ பின்னாடி இருக்கான் ப்ரோ, கில்ல முடிச்சிருங்க. ஐயோ
யாரு?